வணக்கம் என் நேயர்களே, நான் உங்கள் Yuvaraja பேசுகிறேன் Chidambaram த்துல இருந்து. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். நல்லா இல்ல அப்படின்னா கூட வக்ரமாக இருக்கும் இந்த குரு பெயர்ச்சியில இருந்து அட்டகாசமா அற்புதமா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மை படைத்த கடவுளையும் நவ கிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் வேண்டி இந்த பதிவை நான் ஸ்டார்ட் பண்றேங்க. குரு வக்ர பெயர்ச்சி அப்படின்றது அக்டோபர் மாசம் 9ஆம் தேதி முதல் 2025ஆம் ஆண்டு பிப்ரவரி மாசம் 4ஆம் தேதி வரைக்கும் குரு பகவான் வக்ர நிலையிலேயே பயணம் செய்யறாரு. இந்த காலகட்டத்துல 5 ராசிக்காரர்களுக்கு அட்டகாசமா அற்புதமா இருக்க போதுங்க. சரி வாங்க, நாம இப்ப விஷயத்துக்கு போவோம். எதனால 5 ராசிக்காரர்களுக்கு அட்டகாசமா இருக்கும் அப்படின்னு சொன்னேன் அப்படின்னாக்கா, எப்பயுமே குரு பகவானை பொறுத்த வரைக்கும் இருக்கும் இடத்தை விட பார்க்கும் இடம் புனிதப்படும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனுடைய அடிப்படையில அவருடைய பார்வை 2, 5, 7, 9, 11 ஆகிய இடங்கள்ல படும் பொழுது அட்டகாசமான அற்புதமான பலன்களை அள்ளி தெளிச்சு விடுவார் அப்படின்னு சொல்லலாம். அதனுடைய அடிப்படையில தான் 5 ராசிக்காரர்கள் அட்டகாசமா இருக்கும் நான் சொன்னேன். இந்த குரு பகவானின் வக்ர பெயர்ச்சியில இருந்து குரு பகவானையே ராசி அதிபதியாக கொண்ட மீன ராசிக்காரர்களுக்கு சிறப்பான தரமான அதிரடியான சரவெடியான விஷயங்கள் ஏகப்பட்டது நடக்குங்க இந்த 120 நாள்ல. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி 5 ராசிக்காரர்களுக்கு அட்டகாசமா இருக்கும். அதனுடைய அடிப்படையில குரு பகவானுடைய 11வது பார்வை மீனராசி மேலேயே விழுதுங்க. அதுவும் இப்போ குரு பகவான் வக்ரமா இருக்காரு. இதுவரைக்கும் உங்களுடைய முயற்சிகள் நீங்க ட்ரை பண்ணது எதுவுமே சரியா நடக்கல, என்னடா இது எவ்வளவு முட்டி மோதி பாக்குறோம் எதுவுமே வேலைக்காக மாட்டேங்குதே அப்படின்னு நீங்க ஃபீல் பண்ணது யாருக்கு கேட்டுச்சோ இல்லையோ குரு பகவானுக்கு கேட்டுடுச்சுங்க. அவர் வக்ரமாக ரிவர்ஸ் ரீட்ரோகேட்ல போகும் பொழுது கட்டாயமாக உங்களுக்கு தேவையான பல விஷயங்களை கொடுத்துட்டு போவாரு. முக்கியமா யாரெல்லாம் கஷ்டத்துல இருந்தாங்களோ அவங்களுக்கெல்லாம் குரு பகவான் வக்ரமாக வரும் பொழுது நிம்மதி பெருமூச்சை விட்டுக்கலாம், ஏகப்பட்ட சந்தோஷத்தை பட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா குருவுக்கு தான பலத்தை விட பார்வை பலம் ரொம்ப அதிகங்க. அதனாலதானோ என்னவோ குரு பார்வைக்கு கோடி நன்மை உண்டு அப்படின்னு சொல்லுவாங்க. எந்த மாதிரி இடையூறாக இருந்தாலும் சரி, அது மனிதர்களா இருந்தாலும் சரி, கிரகங்களா இருந்தாலும் சரி, கிரக தோஷங்களா இருந்தாலும் சரி, திருமண தோஷம், புத்திர தோஷம், பித்ரு தோஷம் அப்படின்ட்டு எது இருந்தாலுமே அது எல்லாமே இவருடைய பார்வை இருக்கும் காலகட்டத்துல சரியாகுங்க. மூன்றாம் இடம் அப்படின்றது குரு பகவான் இப்போ உங்களுடைய ராசியில இருந்து மூன்றாவது இடத்துல இருக்காரு. மூன்றாம் இடம் அப்படின்றது தைரியஸ்தானம், வீரியஸ்தானம் அப்படின்னு சொல்லலாம். இதுவரைக்கும் நீங்க ஒரு சில விஷயங்களுக்கு பயந்திருக்கலாம், இனிமே பயப்பட வேண்டிய அவசியமே இருக்காது. கூடவே துணிச்சல் அதிகரிக்கும். அசாத்திய திறமைசாலிகளா நீங்க உங்களுடைய வேலைகளை கதை கச்சிதமா முடித்தே தருவீங்க. அதுல எந்த மாற்றமும் இல்ல. இதுவரைக்கும் நாளைக்கு பண்ணிக்கலாம், அடுத்த வாரம் பண்ணிக்கலாம் தள்ளி போட்ட பல விஷயங்களை நினைச்ச உடனே முடிக்கும் ஆற்றல் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு இருக்குங்க. உங்களுக்கு உதவி செய்ய பலர் முன் வருவாங்க. உங்களுடைய ராசிக்கு 7, 9, 11ஆம் இடங்களை, அதாவது சப்தமஸ்தானம், பாக்கியஸ்தானம், லாபஸ்தானம் போன்றவற்றை குரு பகவான் பார்க்கறதால நீண்ட நாட்களாக தடைப்பட்ட திருமணம் சிறப்பான முறையில நடக்குங்க. கணவன் மனைவிக்கிடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாமே நீங்கி அந்யோன்யம் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஒற்றுமை மேலோங்கும். ஒரு ரொமான்டிக்கா லவ்வபிளா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டத்துல நிறையவே இருக்கு. எப்படா குரு பார்வை வரும், நிறைய விஷயங்கள் வாங்க வேண்டியது இருக்கே அப்படின்னு நீங்க வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னாக்கா இந்த காலகட்டத்துல நீங்க போட்டுக்குங்க ஒரு டிக் மார்க். வீடு வாங்கணும், மனை வாங்கணும், நிலம் வாங்கணும் அப்படின்னு நினைச்சவங்களுக்கு இந்த காலகட்டம் அட்டகாசமா அருமையா இருக்குங்க. ஏகப்பட்ட பாக்கியங்கள் உங்களுக்கு இந்த காலகட்டத்துல கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். பெரிய பதவியில இருக்கிறவங்க, VVIPக்கள், இவர்களுடைய லிங்க் உங்களுக்கு கிடைக்கும். அவர்கள் உங்களுடைய முன்னேற்றத்துக்கு உதவியா இருப்பாங்க. வேலை இல்லாதவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். கை நிறைய சம்பளத்தோட வேலை கிடைக்கும். நீங்களே எதிர்பார்க்காத அளவுக்கு பெரிய பெரிய கம்பெனில, பெரிய பெரிய ஆபீஸ்ல இருந்தெல்லாம் உங்களுக்கு வேலை கிடைக்கும். இது வரைக்கும் எவ்வளவோ இன்டர்வியூ அட்டன் பண்ணிருப்பீங்க, ஆனா கிளியர் பண்ண முடியாம போயிருக்கலாம். ஆனா இப்போ நீங்க ஏற்கனவே அட்டன் பண்ண இன்டர்வியூல இருந்து கூட அவங்க உங்களை கூப்பிடலாம். இல்ல புதுசா நீங்க அப்ளை பண்ற ஜாப்ல வேலை கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. எது எப்படியோ உங்க கூட ஒரு துணையா ஒரு ஆள் இருக்கிற மாதிரி உங்களுடைய தேவைகளை அவர் பூர்த்தி செய்யற மாதிரியே இருக்கும். அவர் தான் குரு பகவான் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இது வரைக்கும் ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை செஞ்சோம், என்னடா இது இவ்வளவு கஷ்டப்பட்டு வேலை செய்யறோம், நம்மளுக்கு ஏதோ ப்ரொமோஷனோ இன்கிரிமெண்டோ அவார்டோ ரிவார்டோ இல்ல பிடிச்ச இடத்துக்கு பிடிச்ச ப்ராஜெக்ட்டுக்கு டிரான்ஸ்பரோ கிடைக்கலையே, நம்மளை விட அவன் மொக்கையா தான் வேலை செய்வாங்க, ஆனா அவங்களுக்கு எல்லாமே கிடைக்குது, எப்படி என்னதான் நடக்குது இங்க, என்னதான் நான் மிஸ் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே நிறைய நேரம் புலம்பி தீர்த்திருப்பீங்க. ஏன்னா அப்படிதான் இருந்துச்சு காலகட்டங்கள். நல்லா வேலை செஞ்சாலும் அது மத்தவங்க உங்களுடைய உயர் அதிகாரிகள் கவனிக்க தவறிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனா இப்போ அப்படி கிடையாதுங்க. நீங்க சின்னதா வேலை செஞ்சாலும் அது அவர்களுடைய கவனத்துக்கு போகும் அப்படின்னு சொல்லலாம். அதன் மூலமா உங்களுடைய வேலையில நல்ல முன்னேற்றம் இருக்கும், பாராட்டுகள் கிடைக்கும். பாராட்டே பொதுவாகவே மீனராசியை பொறுத்த வரைக்கும் சுறுசுறுப்படைய வைக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா உங்களெல்லாம் தட்டி கொடுத்த வேலை வாங்கிறெல்லாம் திட்டி பேசினா எட்டி போயிருவீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விதியே இருக்கு. உங்களுக்கு தட்டி கொடுக்கறதுக்கும் இந்த காலகட்டத்தில் நிறைய ஆள் இருக்காங்க. அதற்கேற்ற மாதிரியே நீங்க சிறப்பா வேலை செய்வீங்க. ஒவ்வொருவரின் வாழ்த்துக்களும் உங்களை உற்சாகப்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிலர் வெளிநாட்டுக்கு போகணும், அங்க வேலை செய்யணும், அட்லீஸ்ட் அங்க ஒரு 2 வருஷமாவது இருக்கணும் அப்படின்னு ட்ரை பண்ணியிருப்பீங்க. அவங்க எல்லாருக்கும் இந்த காலகட்டம் சூப்பரா இருக்குங்க. வெளிநாடு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. முக்கியமா ஏழரை நடக்கும் பொழுது வெளிநாட்டுக்கு போயிட்டு வேலை செய்யறாங்க அப்படின்னாக்கா அது கட்டாயமாக நல்ல விஷயங்களை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். வெளிநாட்டுல இருக்கிறவங்க பிஆருக்கு ட்ரை பண்ணிட்டு இருப்பாங்க, ஒர்க் விசாக்கு ட்ரை பண்ணிட்டு இருப்பாங்க. அவங்க எல்லாருக்குமே இந்த காலகட்டத்துல கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. மீனராசியில நிறைய பேர் கடந்த காலகட்டத்துல உடல்நிலையில சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்திருக்கு. செரிமான கோளாறா இருக்கலாம், கண் எரிச்சலா இருக்கலாம், ENTல பிரச்சனை இருந்திருக்கலாம், ஷோல்டர் பெயின், ஜாயிண்ட் பெயின், இந்த மாதிரி மூட்டு வலிகள் இருந்திருக்கலாம். அது எல்லாமே இந்த காலகட்டத்துல சரியாவுங்க. மனக்குழப்பங்கள் முதல்ல நீங்கும். ஏன்னா இந்த காலகட்டத்துல குலதெய்வ அனுகிரகமே உங்களுக்கு இருக்குங்க. எந்த மதமா இருந்தாலும் சரி, எந்த கடவுளா இருந்தாலும் சரி, உங்களுடைய கடவுள் உங்களுக்கு துணையா இருக்கிறாங்க. ஒரு சிலருக்கு குடும்பத்துல பாக பிரிவினை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதுவும் உங்களையும் உங்களுடைய ஒட்டுமொத்த குடும்பத்தையுமே சந்தோஷப்படுத்தும். அதன் மூலமா ஒற்றுமை தான் ஏற்படுமே தவிர சண்டை சச்சரவுகள் இருக்காது அப்படின்னு சொல்லலாம். ஃப்ரெண்ட்ஸ் கிட்டயா இருக்கட்டும், குடும்பத்திலேயா இருக்கட்டும், சொந்தக்காரவங்க கிட்டயா இருக்கட்டும், விரோதங்கள் சண்டைகள் அப்படின்றது விட்டில் பூச்சி போல மறைஞ்சு போயிடும் அப்படின்னு சொல்லலாம். அனைத்து குழப்பங்களும் நீங்கி மகிழ்ச்சியான வாழ்க்கையை இந்த காலகட்டத்தில் நீங்க அனுபவிக்க போறீங்க. ஏன்னா மூன்றில் அமர்ந்த குரு உங்களுடைய எதிராளிகள், உங்களுடைய பகையாளிகளையே ஆச்சரியப்பட வைக்கும் அளவுக்கு உங்களை சிறப்பாக செயல்பட வைப்பார் அப்படின்னு சொல்லலாம். இது வரைக்கும் ஸ்லோவா இருந்த எல்லா ப்ராசஸுமே இந்த காலகட்டத்தில் உங்களுடைய வளர்ச்சி கூட ரொம்ப ஸ்பீட் எடுக்கும், வேகமா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். நீண்ட நாட்களாக தள்ளி போன சுப காரியங்கள் உங்களுக்காக இருக்கட்டும், உங்கள் வீட்லயா இருக்கட்டும், இந்த காலகட்டத்தில் மல மல நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஒரு சிலருக்கு சின்ன சின்ன பயணங்கள் ஏற்படலாம். ஊர் விட்டு ஊரு போலாம், ஸ்டேட் விட்டு ஸ்டேட் போலாம், இல்ல நாடு விட்டு நாடே போறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். ஒரு சிலருக்கு அரசாங்க வேலை வேணும் அப்படின்றதுக்காக நிறைய ட்ரை பண்ணியிருக்காங்க. முக்கியமா சொல்றேன், ஏழரையே இருந்தா கூட சனி பகவான் அப்படின்றவர் ஒரு தொழிற்காரகன், ஆயுட்காரகன். தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்துல அவர் நிறைய விஷயங்களை ஏற்படுத்தி கொடுப்பாரு. முக்கியமா நீங்க ட்ரை பண்றீங்க, கவர்மெண்ட் எக்ஸாம்க்காக படிக்கிறீங்க, கோச்சிங் கிளாஸ் போறீங்க, டெய்லி ப்ரிப்பேர் பண்றீங்க அப்படின்னாக்கா போட்டுக்கங்க ஒரு டிக்கு, உங்களுக்கு கவர்மெண்ட் வேலை கிடைக்கிறது நிறைய வாய்ப்புகள் இருக்கு. புதுசு புதுசா நிறைய ஐடியாஸ் வரும், நிறைய யோசிப்பீங்க. எப்பயுமே உங்களுக்கும் உங்க கூட இருக்கிறவங்களுக்கும் உங்க குடும்பத்துக்கும் ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னாக்கா அதை சால்வ் பண்றதுக்கு யோசிக்கிறவங்க, ஐடியா கொடுக்கறவங்களே நீங்களா தான் இருந்திருப்பீங்க. இந்த காலகட்டத்துல இன்னும் சிறப்பா இருக்கும் உங்களுடைய சிந்தனைகள் அப்படின்னு சொல்லலாம். அதே நேரம் பேசும் வார்த்தைகள்ல கொஞ்சம் கவனமா இருங்க. பணப்புழக்கம் சிறப்பா இருக்குங்க. அதே நேரம் யாருக்காவது உதவி செய்யறேன், கட்டாயம் செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு வாக்கு கொடுக்காதீங்க. சில நேரம் நீங்கள் கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாம போகலாம். ஏன்னா இந்த இடத்துல ஏழரை சனி பகவான் சின்னதா விளையாடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே நேரம் குரு கொடுக்க எவர் தடுப்பார் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு தேவையான விஷயங்கள் எல்லாமே அட்டகாசமா நடந்துரும். என்னதான் குரு பகவான் சூப்பரா இருந்தாலும் ஒரு சைட்ல சனி பகவான் ஏழரையா இருக்கிறதால கொஞ்சம் பார்த்து பத்திரமா நடந்துக்கங்க. இந்த வருஷம் எப்படியோ சூப்பர் தான், ஆனா அடுத்த வருஷம் அதுவும் கட்டாயமா நல்லா தான் இருக்கும். நல்லா இருக்க வைக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி நான் சொல்றேன். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. முக்கியமா இந்த காலகட்டத்துல வர வருமானத்தை பக்காவா சேர்த்து வைக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம் இந்த காலகட்டத்துல அப்படின்னு சொல்லலாம். விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி அப்படின்றது எந்த ராசிக்கு செட் ஆகுமோ இல்லையோ, மீன ராசிக்கு 100% அப்படியே அப்பட்டமா பொருந்துங்க. காதலர்கள் இதுவரைக்கும் ஏகப்பட்ட பிரச்சனைகளை அனுபவிச்சு வந்திருப்பீங்க. வீட்டுல பெர்மிஷன் வாங்குறது ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க. அவங்களே இந்த காலகட்டத்துல சரி ஓகேப்பா, நம்ம பையன் நம்ம பொண்ணு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க, ரெண்டு பேருமே நல்லவங்க தான், மேரேஜ் பண்ணி வச்சா நல்லா தான் இருக்கும்னு சொல்லிட்டு அவங்களே புரிஞ்சுக்கிட்டு திருமணத்துக்கான சம்மதத்தை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அதன் மூலமா உங்களுடைய ஒட்டுமொத்த குடும்பமும் சந்தோஷப்படும், குதூகலம் படும் அப்படின்னு சொல்லலாம். இது வரைக்கும் தனியா முட்டி மோதி ட்ரை பண்ணிக்கிட்டு இருந்த நீங்க வாழ்க்கை துணையுடைய கையை பிடிச்சிக்கிட்டு நடந்தோம் அப்படின்னாக்கா இமயமலையும் ஏறலாம் அப்படின்ற மாதிரி உங்களுடைய வாழ்க்கை இந்த காலகட்டத்துல மாறும். நீங்களே மாத்திப்பீங்க. விட்டு கொடுத்து போனீங்க அப்படின்னாக்கா அட்டகாசமா இருக்க போது. அவ்வளவுதான் விஷயம். உடல் ஆரோக்கியம் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சிறப்பா இருக்கும், முன்னேற்றம் அடையும். கடந்த காலகட்டத்துல ஏற்பட்ட தோல்விகளால பொருளாதாரத்துல மிகப்பெரிய சரிவு நடந்திருக்கலாம். அதுல இருந்து இந்த காலகட்டத்துல பக்கவா மீண்டு வருவீங்க. உங்களுடைய கடனை கொஞ்சம் கொஞ்சமா அடைச்சி உங்களுடைய சேமிப்பை பெருக்கிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்கு. குடும்பத்துல புது நபர்களின் வருகைகள் அதிகரிக்கும். அது திருமணத்துக்கு பிறகா இருக்கலாம், குழந்தை பிறக்கிறதா இருக்கலாம். நீண்ட நாட்களாக தொடர்பு இல்லாம இருந்த உங்களுடைய உறவினர்கள் மீண்டும் வந்து உங்களிடம் பேசுவதாக இருக்கலாம். எப்படி பார்த்தாலும் புதிய நபர்களின் வருகை உங்களுடைய குடும்பத்துல இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அதே நேரம் உறவினர்கள் மற்றும் நண்பர்களிடம் அதிகமா உரிமையை நீங்க எடுத்துக்காதீங்க. ஒரு லிமிட்டா பேசிக்கங்க. நீண்ட நாட்களாக கொடுத்து திரும்பி வராத கடன் இந்த காலகட்டத்தில் திரும்பி வரதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஆயிரம் தான் நன்மைகள் இருந்தாலும் ஒரே ஒரு விஷயத்தில் மட்டும் நீங்க கேர்ஃபுல்லா இருக்கணும். அது எது அப்படின்னாக்கா சகிப்பு தன்மை, விட்டு கொடுத்து போறது, அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறது, அவ்வளவுதாங்க. நிறைய பணம் வரும், அதற்கேற்ற செலவுகளும் இருக்கும். வரக்கூடிய செலவுகளை சுப செலவுகளாக நீங்க மாத்திக்கிட்டீங்க அப்படின்னாக்கா அட்டகாசமா இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் மத்தவங்க விஷயத்துல நீங்க தலையிடாதீங்க. குடும்ப விஷயத்துல மத்தவங்களை மூன்றாவது நபரை தலையிட விடாதீங்க. வீட்லயா இருந்தாலும் சரி, ஆபீஸ்லயா இருந்தாலும் சரி, முக்கியமான விஷயங்களை, முக்கியமான வேலைகளை யார்கிட்டயுமே நம்பி ஒப்படைக்காதீங்க. நீங்களே அதை உங்க கண்ட்ரோல்ல வச்சுக்கோங்க. ஒருவேளை அதை நீங்க ஷேர் பண்ணி கொடுக்குற மாதிரி இருந்துச்சு அப்படின்னாக்கா அதை ரெகுலரா ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஏன்னா மத்தவங்களால உங்களுடைய பேர் கெட்டு போறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சோண்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். வேலை செய்யற இடத்துல என்னதான் வேலை பளு, வேலை சுமை, பணிச்சுமை அதிகமா இருந்தாலும் நீண்ட நாள் பிரச்சனைகளுக்கு தீர்வு ஏற்படும் விதத்துல பக்கவா அதை செஞ்சு முடிப்பீங்க. தொழில் வியாபாரத்துல நல்ல முன்னேற்றத்தை இந்த காலகட்டத்துல நீங்க பாப்பீங்க. இந்த காலகட்டத்துல குரு பகவானும் சரி, ராகு கேது பகவான்களும் சரி, சுக்கிர பகவானும் சரி உங்களுக்கு அட்டகாசமா இருக்கிறாங்க. பரிகாரம் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னாக்கா விட்டு போன முன்னோர்களின் வழிபாட்டை நீங்க முறையா செய்யணுங்க. முக்கியமா எப்பெல்லாம் ஏழரை நடக்குதோ அந்த காலகட்டத்துல எல்லாம் உங்களுடைய முன்னோர்கள் மூதாதையர்களின் பலன் உங்களுக்கு வேணும். குலதெய்வ கோயிலுக்கு ரெகுலரா போறது நல்லது. ஆஞ்சநேயர் கோயிலுக்கு அடிக்கடி போறது ரொம்ப சிறப்பு. சனிக்கிழமைகள்ல நவகிரகத்தை சுத்திட்டு வந்து சனி பகவானே பார்த்து எனக்கு கொஞ்சம் நல்லா பாத்துக்கப்பா, நல்ல வழியில கொண்டு போ, நல்லது செய்யறதுக்கு நான் ரெடியா இருக்கிறேன், என்ன நல்லா பாத்துக்க அப்படின்னு வேண்டிக்கோங்க. முக்கியமா வியாழக்கிழமை அன்று, முக்கியமா குரு பகவானுக்கு உகந்த வியாழக்கிழமை அன்று அன்னதானம் பண்றது, ஏழை எளியோர்களுக்கு உதவி செய்யறது உங்களை மேல மேல வளர வைக்கும் அப்படின்னு சொல்லலாம். குரு பகவான் இப்ப ஜென்மத்தையும் பாக்கியஸ்தானத்தையும் லாபஸ்தானத்தையும் பார்வை செய்யறாருங்க. இது குடும்பத்துல மகிழ்ச்சியை பெருக்கெடுத்து ஓட வைக்கும் அப்படின்னு சொல்லலாம். திருமணம், குழந்தை பிறப்பு, கிரக பிரவேசம், ஒரு இடம் வாங்குறது, தங்க நகைகள் வாங்குறது, இப்படி சுபமங்கல நிகழ்ச்சிகள் ஏகப்பட்டது நடக்கும். பொருளாதாரத்துல அபரிவிதமான முன்னேற்றம், வளர்ச்சியை காண்பீங்க. பணப்புழக்கம் அதிகமாவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இது வரைக்கும் நீங்க கேட்ட இடத்துல இருந்து பணம் கிடைச்சே இருக்காது. நீங்க கொடுத்த பணம் கூட திரும்பி வந்து இருக்காது. யார் யாருக்கும் நல்லது செய்ய போயிட்டு நீங்க பக்கத்துல இன்னொருத்தங்கிட்ட கடனை வாங்கி எல்லாமே கடனை கொடுத்து சந்தோஷப்படுத்தி வச்சிருப்பீங்க. ஆனா உங்களுக்கு ஒரு உதவி அப்படின்னும் போது கொடுக்கறதுக்கு ஒருத்தர் இல்லைங்க, ஒருத்தர் இல்ல. ஆனா இந்த காலகட்டத்துல உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வதற்கு பணப்புழக்கம் தாராளமா இருக்குங்க. முக்கியமா மகர ராசி ஆண்களுக்கு பெண்களால் யோகம் உண்டு. அது உங்களுடைய தாயா இருக்கலாம், சகோதரிகளா இருக்கலாம், உங்களுடைய மனைவியா இருக்கலாம், வேலை செய்யற இடத்துல உங்களுடைய உயர் அதிகாரிகளா இருக்கலாம், நண்பர்களா இருக்கலாம். நிறைய பேர் பழைய வீட்டை இந்த காலகட்டத்தில் ரெனோவேட் பண்ணுவாங்க, புதுப்பிப்பாங்க. வாடகை வீட்டுல வசதியே இல்லாம இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணி வாழ்ந்திருப்பீங்க. குருவி கூடு மாதிரி சின்ன இடத்துல வாழ்ந்திருப்பீங்க ஒரு சிலர். அவங்க எல்லாருக்குமே இந்த காலகட்டத்துல சொந்தமா வீடு வாங்குறதுக்கு இல்ல சொந்தமான இடத்தை வாங்கி அதுல வீடு கட்டுறதுக்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்குங்க. அதற்கு தேவையான பண வசதியும் கிடைக்கும். எதிர்பாராத தனவரவு உங்களுக்கு வந்தே தீரும். நீங்கள் எதிர்பார்த்த எதிர்பார்க்காதவங்க எல்லாம் கூட உங்களுக்கு உதவுறதுக்கு, உதவி செய்வதற்கு முன்னாடி வருவாங்க. அரசாங்கத்தால ஆதாயம் இந்த காலகட்டத்தில் இருக்குங்க. அது நீங்க லோனுக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க, வேலைக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க, மானியத்துக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க, அரசாங்கத்துல ஒரு கையெழுத்து வாங்கணும்னு ட்ரை பண்றீங்க அப்படின்னா கூட இந்த காலகட்டத்தில் குயிக்கா முடியும் அப்படின்னு சொல்லலாம். சீக்கிரமே முடிச்சு சாதிச்சு காட்டுவீங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் உங்களுக்கு வெற்றிகரமா நடக்கிறதால உங்களுக்குள்ளேயே தன்னம்பிக்கை அதிகரிக்கும். வேலை இல்லாதவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். வேலையில இருக்கிறவங்களுக்கு வேலையில இருக்க பிரச்சனைகள் எல்லாம் இருந்த இடம் தெரியாம காணாம போகும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அரசாங்க வேலை உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இது வரைக்கும் நீங்க கவர்மெண்ட் எக்ஸாமுக்காக எழுதிருக்கீங்க, உங்களுக்கு வேலை கிடைக்கல அப்படின்னா கூட இந்த காலகட்டத்துல முயற்சி செய்யுங்க. தேவைப்பட்ட கோச்சிங் கிளாஸ் போங்க, படிங்க, உங்களை ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. கட்டாயமா உங்களுக்கு 2025 காலகட்டத்துல கவர்மெண்ட் வேலை கிடைக்கிறதுக்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்கு. எல்லாமே உங்களுடைய கையில தான் இருக்கு. கூடவே சுக்கிர பகவானின் வீட்டுல வக்ரம் அடையும் குரு பகவான் கட்டாயமாக அநேகமான நட்சத்திரங்களுக்கும் ராசிக்காரர்களுக்கும் குதூகலத்தை வாரி வழங்குவாருங்க. முக்கியமா இந்த காலகட்டத்துல ஏகப்பட்ட கஷ்டங்களை அனுபவித்து வந்த உங்களுக்கு எதையெல்லாம் நீங்க எதிர்பார்த்தீங்களோ நடக்காம போச்சோ, தள்ளி போச்சோ, இல்ல நின்னு போச்சோ, அந்த விஷயங்கள் எல்லாமே மல மல நடக்க ஆரம்பிக்குங்க. முக்கியமா குரு பகவான் நிலங்களின் அதிபதியான பூமிக்காரகன் செவ்வாய் பகவானுடைய நட்சத்திரத்துல பயணம் செய்யறதால சொந்தமா சொத்து சேர்க்கும் வாய்ப்புகள் நிறைய அமையுங்க. சொத்து சேர்க்கணும் அப்படின்னாக்கா கட்டாயமா அதற்கேற்ற வருமானம் உங்களுக்கு இருக்கும். வேலை தேடுறவங்களுக்கு வேலை கட்டாயமா கிடைச்சே தீரணும், அதுல எந்த மாற்றமும் இல்ல. ஒருவேளை ஏற்கனவே இருக்கிற வேலையில பிரச்சனைகள் இருக்கு, உங்களுடைய வருமானத்துக்கு தடையா யாராவது இருக்கிறாங்க, ஏதாவது ஒரு விஷயம் இருக்கு, வருமானம் சம்பாதிக்கிற இடத்துக்கு உங்களுக்கு டிரான்ஸ்பர் கிடைக்கல அப்படின்னாக்கா அந்த விஷயங்களும் இப்போ நடந்தேறும். ப்ரொமோஷனா இருக்கட்டும், இன்கிரிமெண்டா இருக்கட்டும், இந்த வருட இறுதியில அல்லது 2025ஆம் ஆண்டு ஆரம்பத்திலேயே உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு அல்லது அதற்கான பேச்சுவார்த்தைகள் நடக்கிறதுக்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்கு. இல்ல தொழில் செய்றீங்க, தொழில் படுத்திருக்கு, எந்த லாபமும் இல்ல, என்ன பண்றதுனே தெரியல அப்படின்னு யோசிச்சவங்களுக்கு இந்த காலகட்டத்துல உங்களை தலை நிமிர வைக்க போறார் குரு பகவான் அப்படின்னு சொல்லாங்க. கட்டாயமாக உங்களுடைய தொழில்ல முன்னேற்றம் அபரிவிதமா இருக்கும். உங்களுக்கே ஏகப்பட்ட ஐடியாக்கள் வரும். இது வரைக்கும் நீங்க நிறைய முறை ட்ரை பண்ணியும் கிடைக்காத பல விஷயங்கள் இப்போ உங்களுக்கு கிடைக்குங்க. உங்களுடைய நண்பர்களே உங்களுக்கு உதவி செய்யலாம், இல்ல புதிய விஐபிகளின் அறிமுகம் மூலமா அவர்கள் உங்களுக்கு உதவி செய்யலாம். நீங்க எதிர்பார்த்த இடத்துல பேங்க்ல உங்களுக்கு மானியத்துல லோன் கிடைக்கலாம், அரசாங்கத்தால அனுகூலம் கிடைக்கலாம். அதன் மூலம் உங்களுடைய தொழில் அடுத்த கட்டத்துக்கு செல்லுங்க. கூடவே யாராவது ஒரு ஆள் உங்களுக்கு துணையா இருப்பாங்க, நிறைய அறிவுரைகளை சொல்லுவாங்க. அந்த அறிவுரைகளை நீங்க ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாலே வாழ்க்கை ஜம்முன்னு இருக்குங்க. முக்கியமா குரு பகவானுடைய இரண்டாவது பார்வை ஏகப்பட்ட பாசிட்டிவ் எனர்ஜி உங்க மேல அள்ளி தெளிக்க போறார் அப்படின்னு சொல்லலாம். அது புதிய வேலை வாய்ப்புகளையும் தொழில் வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும். நீண்ட நாட்களாக நீங்க நினைச்சது எதுவுமே நடக்கல, நீங்க எதிர்பார்த்தது எல்லாமே ஏமாற்றமா போயிருக்கு அப்படின்னாக்கா இந்த காலகட்டம் முக்கியமா அடுத்த 120 நாட்கள் அட்டகாசமா இருக்க போதுங்க. அதுலயும் இந்த அக்டோபர் பாதிக்கு மேல இந்த நவம்பர், டிசம்பர், ஜனவரி எல்லாமே சுபம், நலம், பண வரவு அப்படின்னு சொல்லலாம். பணம் எந்த அளவுக்கு உங்களுக்கு நிறைய வருதோ அதே போல சுப செலவுகளும் உங்களுக்கு நிறைய இருக்கு. சுப செலவுகள் அப்படின்னாக்கா வீட்டுல திருமணம் நடக்கிறது, ஒரு இடம் வாங்குறது, ஒரு நிலம் வாங்குறது, தங்க நகைகள் வாங்குறது, இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் ஒரு செலவு செய்யறீங்க அப்படின்னாக்கா அது எதிர்காலத்துல பல மடங்கா பெருகும் அளவுக்கு சில செலவுகளை நீங்க செய்வீங்க. இந்த செவ்வாய் பகவான் இந்த வாஸ்து புருஷன் தோலை தொட்டு குப்புறாரு, வந்து என்ன வாங்கிக்கோ அப்படின்ற மாதிரி இந்த காலகட்டம் உங்களுக்கு அற்புதமா இருக்குங்க. ஒரு சிலர் பழைய வண்டியையே ரிப்பேர் பண்ணி ரிப்பேர் பண்ணி வண்டியை ஓட்டி இருப்பாங்க. ஏன்னாக்கா அவங்களுடைய காலகட்டம் அவ்வளவு டைட்டா இருந்துச்சு. ஒரு வண்டி வாங்கணும் அப்படின்னா கூட பல விஷயங்களை யோசிக்கிற மாதிரி இருந்திருக்கும். ஆனா இந்த காலகட்டத்துல பழைய வண்டியை வித்துட்டு புது வண்டியை எக்ஸ்சேஞ்சில் நீங்க எடுக்கிறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அதே நேரம் வேலை வேலைன்னு ஓடி உங்களுடைய உடல்நிலையை பார்த்துக்காம இருந்துராதீங்க. ஏன்னாக்கா ஆரோக்கியத்துல இந்த காலகட்டத்துல நீங்க கவனம் செலுத்த வேண்டியது மிக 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 அவசியம். அதே போல உங்களுடைய உறவுகள்ல கவனம் செலுத்துறது அவசியம். பேசும்போது கொஞ்சம் ஸ்பீடா பேசுவீங்க, அந்த பேச்சு மத்தவங்களை காயப்படுத்தாத அளவுக்கு பேசுங்க. முடிஞ்ச வரைக்கும் ஷுவரா தெரியாத எந்த விஷயத்திலுமே இன்வெஸ்ட் பண்ணாதீங்க, செலவு பண்ணாதீங்க. அவனுக்கு வந்திருக்கு ஷேர் மார்க்கெட்ல, நம்மளுக்கும் அந்த மாதிரி வரும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அசம்ஷன்ல எதுவுமே பண்ணாதீங்க. முதலீடுகள்ல அகலக்கால் வைக்காதீங்க. எதா இருந்தாலும் சரி ஒண்ணுக்கு பல முறை யோசிச்சு செலவுகளை செய்யுங்க. ஏன்னா இந்த காலகட்டத்துல சேமிக்கும் பழக்கம் உங்களுக்கு கொஞ்சம் அதிகமா வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. உங்களுடைய தொழில் துறையில உங்களுக்கான செல்வாக்கு அதிகரிக்கும். இதுவரைக்கும் நீங்க யாருனே தெரியாத, உங்களுடைய திறமைகளையே தெரியாம இருந்த உங்களுடைய சுப்பீரியர், சூப்பர்வைசர்ஸ், ஓனர் அவங்களே வியக்கிற அளவுக்கு, ஏன் நீங்களே ஆச்சரியப்படுற அளவுக்கு உங்களுடைய புத்தி கூர்மை பளிச்சிடுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு, ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நான் நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன், நம்மளது வெறும் ஜோதிட நிலையம் மட்டும் இல்லை, இது வந்து ஒரு ரிசர்ச் சென்டர். அறிவியல், ஜோதிடம், கடவுள், இது மூணுத்தையும் நாங்கள் ரிலேட் பண்ணிட்டு அதன் மூலியமா மக்களுக்கு எந்த விதமான நற்பலன்களை வாரி வழங்க முடியும்னு சொல்லி நாங்கள் ட்ரை பண்ணிட்டு இருக்கோம். இதை நீங்க பாருங்க, கண்டு மகிழுங்க, பாசிட்டிவ் எனர்ஜி உங்களுக்குள்ள பெருக்கிக்கோங்க, வாழ்க்கையில நல்ல விஷயங்களை ஈர்த்துக்கோங்க. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.